விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது பொதுவாக நெல் மணிகள் வரும்போது, விளைச்சல் வரும்போது வந்து அந்த மணிகள் வந்து அதிக எடையும் மற்றும் அதிக லாபம் வர்றதுக்கு, அதிக மகசூல் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? குறிப்பாக வந்து நெல்மணிகள் வரும்போது எல்லா நெல்மணிகளுமே நல்ல அதிக எடை உள்ளதாக வந்துடுறதில்ல. அதில் வந்து நிறைய நோய் தாக்கம் மற்றும் பூச்சி தாக்கம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். அது மாதிரி வந்து அன்னிவனா, அதாவது ஒரு பகுதி வந்ததும் ஒரு பகுதி வராமல் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் யூனிஃபார்மாக எல்லாமே ஒரே மாதிரி வந்து அதிக மகசூல் கிடைக்கக்கூடிய மாதிரி அதிக எடை, தனி நெல்மணியினுடைய எடை வந்து அதிகமாக வர்றதுக்கு என்னென்ன செய்யலாம்? ஒரு 5 வழிகள், மிக எளிமையான 5 வழிகள். முதலாவது வந்து நம்ம நெல்மணிகள் வருவதற்கு அந்த காலகட்டங்களில் ஏதோ எங்கேயாவது ஒரு பக்கம் வந்து இந்த பூட்டிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, தொண்டை உருண்டு வருவது அல்லது கழுத்து உருண்டு வருவது அல்லது கதிர்கள் வந்து வெளியே வரக்கூடிய தன்மை. அந்த நேரத்தில் வந்து எங்கேயோ ஒன்று தெரியும் போதே நம்ம முதலாவதாக வந்து ஜிப்ரலிக் ஆசிட் ஏக்கருக்கு 250 மில்லி ஜிப்ரலிக் ஆசிட்டை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக நம்ம வந்து யூனிஃபார்மாக அந்த கதிர்களை வந்து வர வைக்கலாம். அப்படி வரக்கூடிய கதிர்கள் வந்து நன்றாக பாலேறி அதிக எடை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது முதலாவது ஜிப்ரலிக் ஆசிட் கொடுக்கணும். இரண்டாவதாக அதே காலகட்டங்களில் மைக்ரோ நியூட்ரியன், இரண்டாவது மைக்ரோ நியூட்ரியன் சொல்லக்கூடிய வந்து லிக்விட் ஃபார்மில் உள்ளது கூட கொடுக்கலாம். சிலது வந்து ஜிப்ரலிக் ஆசிட் வித் மைக்ரோ நியூட்ரியன்ட்டே இருக்குது, அதையும் கொடுக்கலாம். ஏக்கருக்கு 250 மில்லி, அதிகபட்சம் ஏக்கருக்கு 250 மில்லிலேருந்து 300 மில்லி வரைக்கும் இது கொடுக்கலாம். இதன் மூலமாக வந்து சொன்ன மாதிரி எல்லா கதிர்களும் வந்து ஒப்பா ஒரே நேரத்தில் யூனிஃபார்மாக வரும். அதை மாதிரி வந்து நல்ல அதிக எடை மற்றும் வந்து தனி நெல்மணியினுடைய எடை வந்து அதிகரிக்கக்கூடிய நல்லா பாலேறி வெயிட் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மாதிரி வந்து வரக்கூடிய நெல்மணிகள் நல்ல சந்தை மதிப்புள்ளதாகவும் நல்ல வந்து ஒரு ஷைனிங் பார்க்குறதுக்கு வந்து ஒரு சந்தையில் கொண்டு போனால் நம்ம நெல்மணியை முதலாவதாக அவங்க வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய மாதிரி பண்ண முடியும். இதே மாதிரி ஜிப்ரலிக் ஆசிட், அடுத்து வந்து மைக்ரோ நியூட்ரியன் லிக்விட் ஃபார்மில் உள்ளது 1/4 லிட்டர் அல்லது வந்து நல்ல கீலேட்டட் ஃபார்மில் உள்ளது 250 கிராம், 250 மில்லி அல்லது 250 கிராம். இரண்டுமே திரவ நிலையிலையும் இருக்குது, அதாவது பவுடர் ஃபார்ம்லையும் இருக்குது. ஏதாவது ஒன்று நல்ல கம்பெனியாக வந்து வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கொடுக்கக்கூடியது வந்து பொட்டாசியம் நைட்ரேட். பொட்டாசியம் நைட்ரேட் இதை வந்து கொடுக்கறது மூலமாக ஏக்கருக்கு வந்து 1/2 கிலோ பொட்டாசியம் நைட்ரேட் கதிர்கள் வருவதற்கு சற்று முன்பாக பொட்டாசியம் நைட்ரேட் கொடுக்கலாம். பொட்டாசியம் நைட்ரேட் மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இலைவழி தெளிப்பு உரம். பொட்டாசியம் நைட்ரேட் வந்து ஏக்கருக்கு ஒரு 500 கிராம் கொடுக்கலாம். இது கொடுக்கும்போது வந்து கதிர்கள் வந்து நல்ல எடை உள்ளதாகவும் ஒன்றாக வருவது, அதை மாதிரி வந்து அதிக எடை மற்றும் அதிக தனி மணியினுடைய எடை, அது நெல்மணியினுடைய எடை வந்து நல்ல எடை வரக்கூடியதாகவும் ஓவராலாக வந்து நமக்கு வந்து நல்ல டன்னேஜ் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இதை வந்து தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இது 3 செய்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த பூச்சிகள், குறிப்பாக அந்த கதிர் நிலையில் தாக்கக்கூடிய பூச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த சில பகுதிகள் வந்து அந்து பூச்சிம்பாங்க, அன்னப்பூச்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய கதிர்களை தாக்கக்கூடிய கதிர்நாவாய் பூச்சி மற்றும் சில வகையான வண்டுகளை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம தாராளமாக ஏக்கருக்கு 250 மில்லி சைபர்மெத்ரின் 10 EC ஏக்கருக்கு 250 மில்லி சைபர்மெத்ரின் 10 EC வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். சைபர்மெத்ரின் 10 EC வந்து ஏக்கருக்கு 250 மில்லி. இதை வந்து குறிப்பாக வந்து கதிர்கள் ஒரு 10% மேலே வந்த உடனே நம்ம வந்து இதை ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி பண்ணும்போது இந்த கதிர்நாவாய் பூச்சி உட்பட அனைத்து பூச்சிகளும் கட்டுப்படும். சைபர்மெத்ரினை காட்டிலும் இன்னும் சிறப்பாக எதுவும் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் பெந்தோயேட் அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்டால் அப்படிங்கிற பேரில் வருது. இதுவும் ஏக்கருக்கு வந்து 250 மில்லி கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். ஒன்று சைபர்மெத்ரின் 10 EC 250 milli per acre கொடுக்கலாம். 100 லிட்டர் தண்ணியில் கரைச்சி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அதில் சைபர்மெத்ரின் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக பெண்டால் கொடுக்கலாம். சைபர்மெத்ரினை காட்டிலும் இன்னும் சிறப்பாக இருக்கும். பெண்டால்னு சொல்லக்கூடியது பெந்தோயேட் அப்படிங்கிற பேரில் வரும். இதுவும் வந்து ஏக்கருக்கு 250 மில்லி தாராளமாக போதும். இது கொடுக்கலாம். இது ரெண்டு தவிர வந்து பார்த்திங்கன்னா சைப்பர்மெத்ரின் 25 EC இருக்கும். சைப்பர்மெத்ரின் 25 EC வந்து பார்த்திங்கன்னா இன்னும் புழுக்கள் மற்றும் அனைத்து வகையான புழுக்கள் இருந்தால் கூட அதையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. வண்டுகள், புழுக்கள் மற்றும் இந்த கதிர்நாவாய் பூச்சி உட்பட எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடியது சைபர்மெத்ரின் 25 EC. இதுவும் ஏக்கர் 250 மில்லி. இதில் ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். ஏதாவது ஒன்று கொடுத்து இந்த பூச்சிகளை வந்து மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தலாம். இதன் மூலமாக நமது கதிர்கள் மற்றும் தானியங்கள் வந்து சேதமடைவதை தவிர்த்து நம்ம வந்து ஒரு முழுமையான மகசூல் பெற முடியும், நல்ல ஒரு லாபம் பெற முடியும். அது வந்து குறிப்பான அந்த அந்த காலகட்டங்களை கவனித்து நம்ம அடிக்க வேண்டியது முக்கியமானது. அது மாதிரி கதிர்கள் வரும் சமயத்தில் வந்து இன்னொரு பிரச்சனை வரும். கதிர்களை வந்து கற்காய் விழுறது அல்லது வந்து கதிர்களை தாக்கக்கூடிய சில வகையான நுண்ணுயிரிகள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பங்கஸ் போன்ற நுண்ணுயிரிகள், அதாவது சில வகை பூஞ்சை நோய்கள் வரும். குறிப்பாக வந்து கதிரில் வரக்கூடிய அந்த லட்சுமி நோயின்னு சொல்லுவாங்க. அதாவது கதிர்களை வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய லட்சுமி நோய் அல்லது வந்து ஃபால்ஸ் மட் ஆஃப் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மட், ரைஸில் வரக்கூடிய ஒரு ஸ்மட், ஃபால்ஸ் மட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம வந்து பூட்டிங் ஸ்டேஜ் அல்லது கதிர்கள் வருவதற்கு சற்று முன்பாக நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் இருக்குது. மிகச்சிறந்த மருந்துகள் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம தாராளமாக கொடுக்கலாம். முதலாவது மருந்து வந்து ட்ரைசைக்ளோசோல் ப்ளஸ் மேங்கோசோல். ஏக்கருக்கு ஒரு 100லேருந்து 120 கிராம் ட்ரைசைக்ளோசோல் வித் வந்து மேங்கோசெப் வந்து ஒரு எம்பாட்டிபைன்னு சொல்லுவாங்க இல்லையா, டைத்தன் எம்பாட்டிபை, அது ஒரு 250 கிராம். இது வந்து ரெண்டும் சேர்ந்த கலவையாக கூட வருது, மெர்ஜருங்கிற பேர்லாம் வருது. அது இரண்டையும் சேர்ந்த கலவையை கொடுக்கலாம் முதலாவது மருந்து. அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் ஏக்கருக்கு 250 மில்லி இதை கொடுக்கலாம். நோய் மருந்தை பொறுத்த வரைக்கும் அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல். அல்லது இன்னும் மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல். ட்ரிப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் இது வந்து ஏக்கருக்கு 100 கிராம். அல்லது வந்து டெபுகோனசோல். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மிகச்சிறந்த பூஞ்சை கொல்லி, அதாவது பூஞ்சை கொல்லியை வந்து நம்ம பயன்படுத்துவதன் மூலமாக வந்து அந்த கதிர் பருவத்தில் வரக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இன்னும் கதிர்கள் வந்து நல்ல ஷைனிங்காகவும் நல்ல எடை வரக்கூடியதாகவும் தனி எடை, அந்த தனி மணி நெல்மணியினுடைய எடை வந்து அதிகம் வரிக்கக்கூடிய மாதிரியாகவும் நம்ம வந்து கொண்டு வர முடியும். அது மாதிரி இன்னும் வேறு நார்மலான மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராபிகோனசோல் தாராளமாக கொடுக்கலாம். ஏக்கருக்கு 250 மில்லி ப்ராபிகோனசோல். இந்த மேற்சொன்ன மருந்துகளை ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். நீங்கள் தாராளமாக வந்து ட்ரைசைக்ளோசோல் ப்ளஸ் மேங்கோசப் அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசப் அல்லது ட்ரிப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசப் அல்லது ப்ராபிகோனசோல். இந்த மாதிரி 5 மருந்து சொல்லியிருக்கேன். 5மே மிகச்சிறந்த மருந்து. 5 மருந்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்தா போதும். இந்த ட்ரிப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் சொன்னேன் இல்லையா, ட்ரிப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 100 கிராம் தான். ப்ராபிகோனசோல் ஏக்கருக்கு 250 மில்லி அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் 250 மில்லி அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசப் ஒரு 250 கிராம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து ஏக்கருக்கு வந்து நீங்கள் கொடுக்கறது மூலமாக ஒரு மிகச்சிறந்த இதை வந்து நீங்கள் பெற முடியும். இது ஒரு இந்த ஃபங்கிசைட் சொல்லியிருக்கோம், அதாவது பூஞ்சான கொல்லி சொல்லியிருக்கோம், பூஞ்சை கொல்லி, அதுக்கப்புறம் வந்து பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து சொல்லியிருக்கோம். அது மாதிரி வந்து கதிர்கள் திடமாக வர்றதுக்கு நல்லா பாலேறி வர்றதுக்கான மருந்து ஜிப்ரலிக் ஆசிட் சொல்லியிருக்கோம். அது மாதிரி மைக்ரோநியூட்ரியன் சொல்லியிருக்கோம், அது பொட்டாசியம் நைட்ரேட் சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த வரக்கூடிய கதிர்கள் எத்தனை பயிர் இருக்கோ அதில் வரக்கூடிய கதிர்கள் வந்து யூனிஃபார்மாக எல்லாம் ஒன்றாவே வந்து நல்ல ஒரு எடை வரக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு வரும். அந்த மாதிரி வந்து அந்த நெல் மணியினுடைய எடை வந்து தனி நெல்மணியினுடைய எடை வந்து நல்லா அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து நல்ல ஒரு மகசூலும் அதிக லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அது மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய புதிய மாலிகுல் நிறைய புதிய மருந்துகள்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து எங்கள் ஊர் கடைகளில் கிடைக்கல, அது மாதிரி நான் எங்கே சென்று இதை பெற்றுக்கொள்வது, அது மாதிரி வந்து இது தரமான மருந்து தானே அப்படின்றத நான் எவ்வாறு தெரிந்து கொள்வது, அல்லது இந்த மருந்துகள் எங்கே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும், யாராவது மருந்து தேவைப்படுது அப்படின்னா மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. கால் பண்ணி கேட்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து. ஏன்னா எல்லா நேரத்துலையும் என்னால் ஃபோன் எடுத்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. ஏன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கனால எல்லா சமயத்துலையும் எடுத்து பேச முடியாது. நீங்கள் கேட்கக்கூடிய மருந்துகள் அதிகபட்சம் ஒரு நாளில் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி கொரியரில் வந்து அனுப்பி வைக்கிறேன். அது மாதிரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம அனுப்பிட்டுருக்கோம். மேலும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக வந்து. அது மாதிரி உங்களுடைய மற்ற விவசாயிகளுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய விவசாய குழுக்கள் மற்றும் வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற இதில் வந்து நீங்கள் இதை ஷேர் பண்ணிட்டு பார்க்கலாம். அப்போ தான் இது போன்ற நல்ல தகவல்களை இன்னும் நல்ல விவசாயிகள் நிறைய பேர் தெரிந்து கொண்டு அவர்களும் பயனடைய முடியும். எனவே இந்த தகவல்கள் மற்ற விவசாயிகள் சென்றடையணும் அப்படின்னு விரும்பினீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் விவசாயம் சார்ந்த வேறு இன்னும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.